நம சிவாயோ நம சிவாய ஹரஹர போலே நம சிவாய. அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை 18ஆம் பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றுறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கற்ப தன்னார் ஒளி மழுங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அளியாய்ப் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளி கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியைப் பணிந்ததும் தேவர்களின் மணி முடியிலுள்ள நவரத்னங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிறவியாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள். விளக்கம்: ஆண் இனம் பெண்ணினம் நீங்கலாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறைப்படைப்பின் அதிசயம் அது. அதனால் தான் அவர்களை திருநங்கை என பெயர் சூட்டி அவர்களை கௌரவித்துள்ளோம். இறைப்படைப்பில் எதுவுமே கேலிக்குரியதல்ல. எல்லாம் அவன் செயல். இறைவனே அலியாக இருக்கும் பொழுது மனிதப் படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களும் பரம்பொருளாகக் காண வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்து. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு 19ஆம் பாசுரப் பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.